Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் குழம்பு சூப்பு, இது ரெண்டு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் குக்கரில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஆறு கால் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதிலே வந்து மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தி நம்ம வந்து ஒரு பத்து விசில் விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வெந்துடும். அந்த வெந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திடுறேன். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஜீரகம் மிளகு இதெல்லாம் வந்து இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதுவும் அதில் சேர்த்திடலாம். உப்பு கொஞ்சம் லைட்டாக சேர்த்திட்டு நம்ம வந்து இப்போது இந்த ஆட்டுக்கால் முழுகிற அளவுக்கு தண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி போட்டு குக்கரில் பத்து விசில் விட்டுறலாம். பத்து விசில் விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இந்த ஆட்டுக்கால் நல்லா வெந்து வந்துடும். அந்த தண்ணி வந்து எடுத்து குழந்தைங்களுக்கு சூப்பு மாதிரி கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து விசில் விட்டாச்சு. ஆட்டுக்கால் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி மட்டும் தனியாக எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கொத்தமல்லி தூ இலை போட்டு நம்ம அதை வந்து சூப்பு மாதிரி கொடுத்தரலாம். இப்போ வந்து இது ஆட்டுக்கால் வந்து குழம்பு வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது வந்து பார்த்திங்கன்னா வதக்கி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் வதக்கிட்டு அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் போட்டு கிளறி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு வைக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஹீட் ஆனதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போனதும் நம்ம வந்து ஆட்டுக்கால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்திட்டு மசாலாலாம் சேர்த்தி நம்ம வந்து வதக்கணும். அப்போ தான் மசாலா சேர்த்தி வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் வந்து ஆட்டுக்காலில் வந்து நல்லா வந்து மசாலா வந்து கோட்டாகி வெந்து வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலெல்லாம் சேர்த்திட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனும் கறி மசாலா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் இதெல்லாத்தையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்புக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அது வந்து குழந்தைங்க வந்து சூப்பு குடித்தது போக மீதி தண்ணி இருக்குது, ஆட்டுக்கால் வேக வச்ச தண்ணி, அதை வந்து இப்போ இதிலே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சோம்னா நல்லா சூப்பராக வந்து நல்லா அந்த மசாலா வாசமெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். வந்து மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்திட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து உப்பு எல்லாம் சேர்த்திட்டு நம்ம வந்து மீதி இருக்கக்கூடிய ஆட்டுக்கால் சூப்பை வந்து இதிலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்படி வேகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்காலில் வந்து இந்த மசாலாலாம் வந்து நல்லா ஊறி வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் சேர்த்தி இப்போ வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா சூப்பராக வந்து ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிரும். பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிட்டோம்னா சூப்பராக ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. கொத்தமல்லி இலையும் தூவியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இவ்வளோ தூரம் நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.